Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களே இந்த விஷயங்களை பண்ணும்போது உங்கள் மனைவியின் பாலுணர்வு அதிகம் தூண்டப்படுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தம்பதிகளின் பாலியல் வாழ்க்கையில் ஆண் பெண் இருவருக்குமே சம அளவு பங்கு உள்ளது. பெரும்பாலும் உடலுறவு என்பது ஆண்கள் மட்டுமே அதிகம் செயல்படுவது, அவர்களுக்கே அதிக முன்னுரிமை என்ற சில எண்ணங்களுமே உள்ளன. இதில் பெண்களின் பாலியல் வாழ்க்கை கவனிக்கப்படாமல் போகிறது. உடலுறவில் பெண்களுக்குமே சம அளவு விருப்பம், ஆசை மற்றும் செயல்படும் உணர்வு இருக்கும் என்பதையுமே ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உறவில் நீங்கள் பெண்களை வசதியாக உணர வைப்பது, அவர்களுக்கு மதிப்பு கொடுப்பது போன்றவை மகிழ்ச்சியான பாலியல் வாழ்க்கையை மேம்படுத்தலாம். இந்த அந்தரங்க உணர்வு என்பது ஒரு பெண்ணின் முக்கிய அம்சம். ஆனால் சில நேரங்களில் விரும்பிய உணர்வை அடைவது அவர்களுக்கு சவாலாக இருக்கலாம். மேலும் இது விரக்தி மற்றும் ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும். உதாரணமாக யோனி வறட்சி அல்லது ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக பெண்களிடையே லிபிடோ குறைகிறது. போதுமான உடல் தூண்டுதல் இருந்தாலுமே கூட உச்சக்கட்டத்தை அடைவதை கடினமாக்குகிறது. இருப்பினும் பெண்களுக்கு நெருக்கமான உணர்வை மேம்படுத்த பல வழிகள் உள்ளன. உங்களையோ அல்லது உங்கள் மனைவியையோ நன்றாக உணர வைப்பது எது என்பதை ஆராய்வதே மிக முக்கியமான படியாகும். எந்த நுட்பங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கின்றன, எது செய்யாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கான அந்தரங்க உணர்வை மேம்படுத்த உதவும் டிப்ஸை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலில் கெகல் பயிற்சி. அதாவது இந்த கெகல் பயிற்சி என்பது இடுப்பு தள தசைகளை வலுப்படுத்த உதவும் பயிற்சிகளாகும். இது தம்பதிகள் உச்சக்கட்டத்தை அடைவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்வதன் மூலம் பெண்கள் தங்கள் பிறப்புறுப்பு பகுதிக்கு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தலாம். இது அதிகரித்த உணர்திறனுக்கு வழிவகுக்கும். எடுத்துக்காட்டாக கெகல் பயிற்சிகளை செய்யும் போது இடுப்பு தள தசைகளை பத்து வினாடிகள் அழுத்தி பிடித்து பின்னர் பத்து வினாடிகளுக்கு விடுவித்து இந்த சுழற்சியை மூன்று முறை செய்யவும். இது உங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் உடல் உறவுக்கும் நன்மை பயக்கும். அடுத்ததாக ஃபோர் பிளே. இந்த ஃபோர் பிளேவில் ஈடுபடுவது என்பது எந்த ஒரு பாலியல் சந்திப்பிலுமே இன்றியமையாத அம்சமாகும். உடலுறவின்போது ஃபோர் பிளேவில் அதிக நேரம் செலவிடுவது பெண்கள் அதிக உற்சாகம் அடையவும் உச்சக்கட்டத்தை அடைவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கவும் உதவும். உதாரணமாக முத்தமிடுதல், தொடுதல், மசாஜ் செய்தல் மற்றும் செக்ஸ் பொம்மைகளை பயன்படுத்துதல் ஆகியவை உடலுறவை மிகவும் சுவாரஸ்யமாக மாற்ற உதவும். அடுத்ததாக வெவ்வேறு பாலின நிலைகளில் பரிசோதனைகளை செய்வது பெண்களுக்கு சிறந்ததை கண்டறிய உதவும். சில நிலைகள் மற்றவர்களை விட சிறந்த கிளிட்டோரல் தூண்டுதலை வழங்கலாம். இது உடலுறவில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். அடுத்ததாக பெண்களுக்கு நெருக்கமான உணர்வை மேம்படுத்த லூப்ரிகண்ட்டுகளுமே உதவியாக இருக்கும். அவை உராய்வை குறைக்கவும் உணர்திறனை அதிகரிக்கவும் உதவுகின்றன. அடுத்ததாக மசகு எண்ணெய் உடலுறவை மிகவும் சுவாரஸ்யமாக்குகிறது. உதாரணமாக உடலுறவின் போது ஏற்படும் அசௌகரியம் மற்றும் வலியை குறைக்க நீர் சார்ந்த மசகு எண்ணெய்களை பயன்படுத்த வேண்டும். பாலியல் ஆரோக்கியம் என்று வரும்போது தகவல் தொடர்பு முக்கியமானது, அதாவது கம்யூனிகேஷன். பெண்கள் தங்கள் தேவைகள் மற்றும் ஆசைகளை உங்கள் துணையுடன் உரையாடுவது குறித்து வசதியாக இருக்க வேண்டும். இரு கூட்டாளர்களுமே ஒரே பக்கத்தில் இருப்பதை உறுதி செய்ய இது உதவும். அதோடு சிறந்த நெருக்கமான உணர்வை அடைய ஒன்றாக செயல்பட முடியும். உதாரணமாக, தம்பதிகள் தாங்கள் பயன்படுத்த விரும்பும் பாதுகாப்பு வகைகள், அவர்கள் வசதியாக இருக்கும் பாலியல் செயல்பாடுகள் மற்றும் பாலியல் செயல்பாடுகளில் ஈடுபட விரும்பும் அதிர்வெண் ஆகியவற்றை பற்றி விவாதிக்கலாம். கடைசியாக, இப்போது சொன்ன எல்லா டிப்ஸுமே அவர்களின் பாலியல் ஆரோக்கிய வழக்கத்தில் இணைப்பதன் மூலம் பெண்களுக்கு நெருக்கமான உணர்வை மேம்படுத்துவது சாத்தியமாகும். அவ்வாறு செய்வதன் மூலம் பெண்கள் பாலியல் சந்திப்புகளின் போது அதிகரித்த இன்பத்தையும் திருப்தியையும் அனுபவிக்க முடியும். ஒவ்வொரு பெண்ணும் தனித்துவமானவள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் அவரது உடல் வெவ்வேறு நுட்பங்களுக்கு வித்தியாசமாக பதிலளிக்கிறது. எனவே ஒவ்வொரு நபருக்கும் எது சிறந்தது என்பதை பரிசோதனை செய்து கண்டுபிடிப்பது முக்கியம். கூடுதலாக, ஒரு கூட்டாளருடன் தொடர்பு கொள்வது இரு தரப்பினரும் மகிழ்ச்சியான அனுபவத்தை பெறுவதையும் உறுதிப்படுத்த உதவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.